கோவை உக்கடம் பகுதியில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு தற்காலிக குடியிருப்பு அமைக்க அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மாநகராட்சி குடியிருப்புகளை கட்டும் வேலையை துவங்கினர். கோவை உக்கடம் மேம்பால பணிக்காக வீடுகள் இடிக்கப்பட்ட சிஎம்சி காலனி மக்களுக்கு கோவை கரும்புக்கடை அருகில் உள்ள கொள்ளுக்காடு பகுதியில் தற்காலிக குடியிருப்பு அமைக்கும் பணியை மாநகராட்சி பணியாளர்கள் இன்று துவங்கினர். இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர்.